கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஏசாயா 14ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். நான் நினைத்திருக்கிறபடியே நடக்கும், நான் நிர்ணயித்தபடியே நிலை நிற்கும் என்று சேனைகளின் கர்த்தர் ஆணையிட்டு சொன்னார் என்று வாசிக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தை ஒவ்வொன்றுமே ஆமென்றும் ஆமேன் என்றும் உள்ளது. ஆனால் இந்த வசனத்தை தேவன் சொல்கிறார், ஆணையிட்டு சொல்வதாக சொல்கிறார். நம்மை இன்னும் அவருடைய வார்த்தை நம்மை பலப்படுத்துகிறதாய் தைரியப்படுத்துகிறதாய் இருக்கிறது. ஏனென்றால் நம்மை நினைத்திருக்கிற தேவன் நம்மை ஆசீர்வதிக்க அவர் உண்மையுள்ளவராகவே இருக்கிறார். அவர் நம்மை குறித்து நினைத்திருக்கிற நினைவுகள் மிகவும் பெரியவைகள். அவர் நம்முடைய வாழ்க்கையிலே என்ன செய்ய நிர்ணயித்தாரோ அதை ஒருவனாலும் வியர்த்தமாக்க முடியாது என்று 27ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். ஏனென்றால் நம்மை தேவன் இந்த உலகத்திலே கொண்டு வருவதற்கு முன்பதாகவே நம்மை குறித்ததான திட்டங்களும் தேவ பார்வையும் மிகவும் பெரிதாகவே இருந்தது. ஆகவேதான் உன் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல, உன் வழிகள் என் வழிகள் அல்ல என்று சொல்லுகிறார். நம்முடைய வழிகளும் நினைவுகளும் நாம் நம்முடைய வாழ்க்கையிலே பார்க்கிற தூரம் வரைதான் இருக்கும். ஆனால் தேவன் நம்மை பார்ப்பது எப்படி என்றால், அவை நம்மளுடைய தலைமுறைகளையும் நம்முடைய சந்ததிகளையும் அவர் அறிந்திருக்கிறார். நம்மை நேற்றைய அறிந்திருக்கிறார், இன்றைய நாளை அறிந்திருக்கிறார், நாளை நாம் எப்படி இருப்போம் என்பதையும் அறிந்திருக்கிறார். ஆகவேதான் நம்மை குறித்ததான தெய்வ திட்டங்கள் பரமண்டலத்திலே செய்து முடித்தாகிவிட்டது. அவை ஒவ்வொன்றும் பூமியிலே நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேற வேண்டும் என்பதே நம்முடைய ஜெபமாகவும் வாஞ்சையாகவும் இருக்க வேண்டும். ஆகவேதான் தேவன் நம்மை குறித்து நினைத்திருக்கிற நினைவுகள் எல்லாம் பெரியவைகள். அவர் நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை நினைப்பதற்கு நாம் அவருடைய நினைவிலே இருக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். வேதாகமத்திலே அநேகரை தேவன் நினைத்தருளினார். ஆபிரகாமை, ராகேலை, எசேக்கியாவை, இஸ்ரவேல் புத்திரரை இப்படி அநேகரை தேவன் நினைத்தருளியிருக்கிறார். இஸ்ரவேல் புத்திரரை நினைத்ததினால்தான் அவர்கள் பெருமூச்சை எல்லாம் தேவன் கேட்டு அவர்களை விடுவித்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். தேவன் நம்மை நினைப்பாரானால் அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஏனென்றால் நம்முடைய தாழ்விலே அவர் நம்மை நினைத்திருக்கிறார். சங்கீதம் 105:42 தம்முடைய பரிசுத்த வாக்குத்தத்தத்தை நினைத்திருக்கிறார் என்று வாசிக்கிறோம். நமக்கு கொடுத்த ஒவ்வொரு வார்த்தைகளையும் வாக்குத்தத்தங்களையும் நம்மோடு பண்ணின உடன்படிக்கைகளையும் அவர் ஒவ்வொரு நாளும் நினைவு கூறுகிறவராகவே இருக்கிறார். ஆகவே காலங்கள் தாமதமாகும் பொழுது தேவன் என்னை மறந்தாரோ, நான் விசாரிப்பற்ற சீயோனோ என்று அங்கலாய்க்காதீர்கள்.
ஆசாப் சொல்லும் பொழுது 73ஆம் சங்கீதத்திலே, நாள்தோறும் நான் வாதிக்கப்பட்டும் காலைதோறும் தண்டிக்கப்பட்டும் இருக்கிறேன் என்று புலம்புகிறார். ஏன் இப்படிப்பட்ட வாதிப்பு தண்டிப்பு என்றால், இன்னும் நாம் தேவனை அண்டிக் கொள்வதற்காகவே. அந்த அதிகாரத்து சங்கீதத்தின் கடைசியிலே நாம் பார்க்கும் பொழுது, எனக்கோ தேவனை அண்டிக் கொண்டிருப்பதே நலம் என்று சொல்லி அவர் கர்த்தராகிய ஆண்டவர் மேல் தன் நம்பிக்கை வைத்திருக்கிறார் என்று முடிக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே வருகிற சோதனைகள் வேதனைகள் எல்லாம் இன்னும் நாம் தேவனை அண்டிக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவும், நாம் அவருடைய நினைவிலிருந்து நாம் விலகி சென்று விடக்கூடாது என்பதற்காகவுமே தேவன் நம்மை சிட்சித்து நடத்துகிறவராகவே இருக்கிறார். ஆகவே நாம் எதிர்பார்க்கிற எல்லா முடிவுகளையும் நமக்கு தரும்படி தேவ சமாதானத்தை தேவ சந்தோஷத்தை நாம் இழந்து போகாதபடிக்கு தேவன் நம்மேலே நினைவாகவே இருக்கிறார். நாம் எங்கு இருக்கிறோம், என்ன செய்கிறோம் என்பதையெல்லாம் தேவன் நம்மை அறிந்தவராகவே இருக்கிறார். ஆகவே தான் சகரியா 1:8 சேனைகளின் கர்த்தர் எங்களுக்கு செய்ய நிர்ணயித்தபடியே எங்களுக்கு செய்தார் என்று நாம் வாசிக்கிறோம். தேவன் நம்முடைய வாழ்க்கையில என்ன செய்ய நினைத்தாரோ நிர்ணயித்தாரோ அதை செய்து முடிக்க அவர் போதுமானவர். ஆகவே சோர்ந்து போகாதிருங்கள். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உடைய சன்னிதானத்திலே வருகிறேன். நன்மை செய்யும்படி திரும்ப நினைத்தேன், பயப்படாதேங்கள் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே உம்முடைய சன்னிதானத்திலே நிற்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நினைத்தருளும்படியாய் ஜெபிக்கிறேன். அவர்களோட பயந்த எல்லா காரியங்களையும் நீக்கி தேவன் தம்முடைய தெய்வீக திட்டத்தை தெய்வீக சித்தத்தை ஆண்டவரே உம்முடைய நினைவில் இருக்கிறபடியே நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் செய்து முடிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். தாழ்த்துகிறோம், மகிமைப்படும் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.